அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Gemini two point five Pro. இன்னைக்கு வீடியோவில் நம்ம அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்க்க டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க, உங்கள் அனைவரையும் somethingtalk one YouTube சேனலுக்கு வர வரவேற்கல பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஓகே, இன்னைக்கு நான் பார்க்க போகிறது என்னக்கா Gemini two point Pro அப்படின்னா என்ன, கீ ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குது, நம்ம சில டெமோஸ் நம்ம Google AI Studio use பண்ணி டெமோஸ் பார்ப்போம். அப்புறம் கம்பேர் பண்ணுவோம். கம்பேரிசன் டூ பாயிண்ட் ஃபைவ் ப்ரோக்கும் ஃப்ளாஷ் கம்பேர், அதாவது ஃப்ளாஷ் வந்து ஓல்டு வெர்ஷன், ஓகேங்களா? ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் இருந்துச்சு, ஓகேங்களா? அண்ட் ரியல் அப்ளிகேஷன் எங்கே யூஸ் பண்ண முடியும், அண்ட் டெவலப்பர்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்ப்போம் நம்ம. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்ப்போம். Gemini two point Pro இதுதான் latest model released by Gemini, ஓகேங்களா? இது ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல், இது ஒரு எல்எல்எம், ஓகேங்களா? ஹை பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியது. எதில் ஹை பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குனாக்கா ஒரு ரீசனிங், ஒரு டீப் ரீசனிங் மாதிரி ஒரு விஷயத்தை இருக்க அனலைஸ் பண்ண தேவைப்படும் போது, இதில் வந்து ஒரு நிறைய மெமரி யூஸ் தேவைப்படுற ஒரு அனலைஸ் இருந்துச்சுனாக்க அதுக்கு மல்டி டர்ன் மெமரி இதில் இருக்குது. மல்டி மாடல், அதாவது டெக்ஸ்ட்டு, ஆடியோ, வீடியோ, இமேஜஸ் எல்லாத்தையும் பாஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து இதுக்கு முன்னாடி ஜெமினி ஒன் பாயிண்ட் ஃபைவோட மேசிவான கான்டெக்ஸ்ட் விண்டோ. இது கான்டெக்ஸ்ட் விண்டோ என்னன்னு சொல்கிறேன் நான், ஓகேங்களா? இது வந்து கூகுள் டீப் மைண்டால் ரிலீஸ் பண்ணப்பட்டது. மாடல் டைப் வந்து லார்ஜ் மாடல், ரொம்ப பெஸ்ட் ஃபார் காம்ப்ளெக்ஸ் ரீசனிங், கடினமான ரீசனிங்க்கு லாங் ஃபார்ம் பெரிய இன்புட்ஸ் கொடுக்க முடியும், ஏன் புக்கே கொடுக்க முடியும் கூட சொல்கிறாங்க. அட்வான்ஸ் ஏஐ யூஸ் கேசஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, one million token context window. இதில் முக்கியமான கீ ஃபீச்சர் வந்து இது ஜெமினி டூ பாயிண்ட் ஃபோரில் one million token context window. அதாவது நம்ம கொடுக்குற இன்புட்ஸ் எல்லாமே டோக்கன்ஸ் கன்வெர்ட் பண்ணி ஜெமினி அந்த எல்எல்எம்க்கு கொடுக்குற மாடல் கொண்டு போய் ப்ராசஸ் பண்ணும் இல்லையா? அதை நம்ம முன்னே பார்த்துருக்கோம். அப்படி எவ்வளோ பண்ண முடியும்னா ஒன் மில்லியன் டோக்கன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதாவது ஒரு என்டையர் புக்கு, ஒரு புக்கே கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்கிரிப்ட்ஸ், பெரிய டிரான்ஸ்கிரிப்ட்ஸு, அதாவது ஒரு பெரிய ஒரு லாஜிக்கல் கோடுனா அந்த கோடு எல்லாம் ஒரே முறையில் கொடுத்து நம்ம ப்ராசஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ஃபீச்சர் வந்து டீப் திங்க் மோட். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப் ரீசனிங்கோட வேணும். அது மேத்தமெட்டிக்ஸ், ஒரு லாஜிக்கல் திங்கிங், இல்லை ஒரு கோடு, ப்ரோக்ராமிங் கோடு, பெரிய கோடு, அதுக்கு வந்து இந்த டீப் திங்க் மோட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃபீச்சர் வந்து நம்ம ஜெமினி டூ பாயிண்ட் ஃபைவ் ப்ரோவில் இருக்குது. நே நேட்டிவ் ஆடியோ ஜென்ரேஷன், அதாவது ஒரு டெக்ஸ்ட் டு ஆடியோ ஜென்ரேட் பண்ண முடியும். அந்த நேட்டிவ் தமிழ் நாட்டில் எப்படி பேசுவாங்க அதே ஸ்டைலில், இப்போ இது ஜப்பான் போட்டால் அவங்க என்ன ஸ்டைல் அதே ஸ்டைலில், அந்த மாதிரி அந்த ஃபீச்சர், அதாவது நேட்டிவ் ஆடியோ டெக்ஸ்ட்லேருந்து டேரெக்டாக நேட்டிவ் ஆடியோ வாய்ஸில் பண்ண முடியும். இது வந்து இந்த போட்காஸ்ட்டு, கண்டென்ட் ஜென்ரேட்டர்ஸு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Multi model understanding multi model understanding text, video, image, audio இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுற மல்டிபிள் மாடல்ஸ் யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அவைலபிள் கூகுள் ஏஐ ஸ்டுடியோவில் இருக்குது. ஜெமினி ஏபிஐஸ் நம்ம ஏபிஐ யூஸ் பண்ணி நம்ம அக்சஸ் பண்ணோம் இல்லையா, அன்றைக்கி ஒரு மாடல் போட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து ஜெமினி ஏபிஐ அவைலபிள் இருக்குது, கூகுள் ஏஐ ஸ்டுடியோலையும் இது அவைலபிள் இருக்குது நமக்கு. ஓகேங்களா? இது very easy to integrate வந்து பைத்தான், ஜாவா ஸ்கிரிப்டு, இது இந்த மாதிரி லாங்குவேஜஸ்குள்ள கூட நம்ம ஈஸியாக வந்து இன்டெகிரேட் பண்ண முடியும் த்ரூ ஏபிஐ. ஓகேங்களா? ஓகே, இந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன டெமோ பார்த்துருவோம். நம்ம டெமோ வந்து நம்ம கூகுள் ஏஐயில் போயிட்டு அந்த டெமோ நம்ம பார்ப்போம். என்ன டெமோனாக்கா, நம்ம கிட்ட இருக்க ஒரு பைத்தான் கோடை கொடுத்து, ஓகே, நம்ம கிட்ட நிறைய பைத்தான் கோட் இருக்குது. அந்த பைத்தான் கோடில் ஒன்று கொடுத்து என்ன நடக்குங்கிறத நம்ம போவோம். Gemini A I Studio என்கிட்ட டேட்டா இருக்கும். ஏஐ ஸ்டுடியோ ஓகேங்களா, இங்கே இருக்குது. A I studio dot Google dot com அப்படின்னு கொடுத்துருக்காங்க இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் என்ன மாடல் இருக்குது இங்கே பாருங்க, ஜெமினி டூ பாயிண்ட் ஜீரோ. இப்போ கர்சர் போகிற இடத்துல போனீங்க, Gemini two point zero two point five Pro இங்கே இருக்குது. ஓகேவா? இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் நம்ம போட்டு பார்க்க முடியும் போட்டு பார்ப்போம் நம்ம. ஓகேவா? இதில் அழுத்தம் பாருங்க, பழைய version Gemini two point five Flash இருக்குது, டூ பாயிண்ட் ஃப்ளாஷ் ப்ரிவியூ இருக்குது, two point five Flash Lite preview இருக்குது. Last two point five Flash and two point five Pro நமக்கு. இப்போ நம்ம Gemini two point five Pro தான் லேட்டஸ்ட்டு. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க, என்கிட்ட ஒரு பைத்தான் கொடுத்தீங்க, ஏஐ போய் நம்ம ஏஐ போயிட்டு டெஸ்க்டாப் போயிட்டு ஏஐக்குள்ளே நம்ம கோடு இருக்குது. நம்ம வந்து ஏஜென்ட் வித் வெக்டார் டிபி அப்படின்னு ஒரு பைத்தான் கோடு வந்து நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து நம்ம நம்ம க்ரியேட் பண்ண ஏஜென்ட்டு, வெக்டார் டிபி யூஸ் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ண ஏஜென்ட்டு அந்த கோடு இது. ஸோ நம்ம இதை வந்து கேட்போம் நம்ம. ஓகே, இந்த கோடை பற்றி அது என்ன என்ன சொல்கிறோம், எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறாங்க. ஓகேவா? Explain explain the the attached Python code அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ இதை போட்டு போயிட்டு ஒரு ஃபைல் அப்லோட் பண்ணுறோன்னு சொல்லுவோம். அப்லோட் பண்ணோன்னாக்கா நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்க்டாப் போயிட்டு இந்த கோடை போயிட்டு அந்த ஏஜென்ட் வந்து வெக்டார் கோடு. ஓகேங்களா? ஓகே, it is pass ஆகுது.
ஃபைல் அப்லோட் பண்ணிட்டோம். நம்ம கொடுத்துருக்க இது என்னது, ப்ராம்ப்ட் என்னது, நம்ம explain explain Python code, what does this code doன்னு நம்ம கேட்குறோம். ஓகேங்களா? என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் இல்லைங்க. Thinking, examining the analysing the code structure, ஸ்ட்ரக்சரை analyse பண்ணுது. ஏன் என்ன நடக்குது? ஓ, deep dive into setup, focusing on database. அது என்ன பண்ணுதுன்னு அப்படியே காட்டுது. அது ரேக் மாடல் உள்ள யூஸ் பண்ணுது, அது யூஸ் பண்ணுது. Unpacking code functionality, summary, purpose to assemble the final agent. அதை முடிச்சாவே அந்த எக்ஸ்பிளனேஷன் காட்டுது. இந்த ஈரோ அழுத்தம் இல்லை, இந்த ஈரோ அழுத்தம் என்ன இருக்கும்? ஓகே, இது வந்து இப்போ ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு கடைசி காட்டிருக்கோம். இப்போ நான் அந்த கோடை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பு எக்ஸ்பிளனேஷன் இங்கே கொடுத்துருக்கு. இது மேலே இருக்க high level summary. The code builds an A I agent that can answer questions about a specific topic. Instead of relying only on its general knowledge, the agent is give access to a custom knowledge base. A I text page நான் கூட வச்சிருந்து அந்த கஸ்டம் நாலேஜ் பேஸ் கொடுத்தோம். அது ரேக் மாடல் யூஸ் பண்ணுது. அது கரெக்டாக சொல்லியிருக்கு. When you ask the agent a question, it first intelligently searches through the notes file to find the most relevant information and then use the information to construct a precise answer. எனக்கு இதுதான் இது இப்போ ப்ரோவுடைய அட்வான்டேஜ். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்ததாக இன்னொன்று பண்ணி பார்ப்போம். அதே ஃபைலு நம்ம இங்கே இருக்கிறது. ஓகேவா? நம்ம என்ன பண்ணலாம், அதே ப்ராம்ப்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே ப்ராம்ப்ட்டு எக்ஸ்பிளைன் தமிழ்னு போட்டுட்டு நம்ம அதே ஃபைல் அப்லோட் ரெண்டு கொடுத்துட்டு என்ன ஃபைல் அப்லோட் ஆகிடுச்சு. நான் ஒன்று கொடுத்துட்டேன். எனக்கு பார்ப்போம். இங்கே நம்ம elaborating the explanation, clarifying the objectives, formulating the translation, finalizing the Tamil explanation, structuring the translation. Ah, constructing the Tamil summary construct பண்ணிருப்பாங்களே, crafting the final structure, structuring the explanation, formulating the structure, focusing the Tamil translation.
அந்த கோடை எடுத்துட்டு அது சம்மரி மட்டும் கொடுக்காம அந்த ஈச் லைன் ஆஃப் கோடையும் எக்ஸ்பிளைன் பண்ணுது. இந்த மாதிரி நம்ம கொடுத்துருந்து சிம்பிளான ஒரு RAG model code vector D B use பண்ணி ஒரு இன்புட் ஃபைலோட நான் டெக்ஸ்ட் ஃபைலாக கொடுத்து நான் அதை அதை யூஸ் பண்ணி இங்கே நம்ம இது பண்ணியிருக்காங்க. ஏஜென்ட் எழுதியிருக்கேன். இந்த ஏஜென்ட்டை பற்றி அது அது வெறும் அதில் ஒரு சம்மரி மட்டும் கொடுக்காம நம்ம தமிழில் பாருங்கள், ஒரு code by code step by step explanation கொடுக்கும். ஓகேங்களா? இந்த பைத்தான் கோட் லாங்செயின் மாடல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். LangChain framework LangChain frame ஒர்க்கை பயன்படுத்தி ஒரு பிரத்யேக ஏஐ உதவியாளரை, அதாவது ஏஜென்ட், ஏஐ அசிஸ்டன்ட் உருவாக்குகிறது. இந்த ஏஐ தனது பொதுவான அறிவை மட்டும் பயன்படுத்தாமல் ஏஐ நோட்ஸ் டாட் டெக்ஸ்ட் என்ற குறிப்பிட்ட கோப்பில் உள்ள தகவலை பயன்படுத்தி கேள்விகளுக்கு பதிலளிக்கும். ஓகேங்களா? ஏன்னா அதுதான் வந்து ரேக் மாடல்ஸு வெக்டார் டிபி ஆக்சுவலாக கான்செப்டை யூஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் கரெக்டாக சொல்லுது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அது முதலில் அந்த கோப்பில் உள்ள குறிப்புகளை தேடி நீங்கள் பொருத்தமான கண்டுபிடித்து பின்னர் அந்த தகவல்களை கொண்டு துல்லியமான பதிலை உருவாக்கும். இந்த சக்தி வாய்ந்த முறைக்கு ரிட்ரீவல் ஆகுமெண்டட் ஜெனரேஷன் என்ற பெயர். ரேக் கரெக்டாக சொல்றதுக்கு அந்த ஃபைலில் நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதை அதை கரெக்டாக சொல்லுது. இதோட அடுத்த கட்டமாக போய் கோடு அது லைப்ரரியிலேருந்தே எக்ஸ்பிளைன் பண்ணுது. கோட்லேருந்து நம்ம ஏபிஐலேருந்தும் அது லைப்ரரியில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் தெளிவாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வருது. ஓகேவா? பிரிக்கப்பட்ட உடைத்துண்டு எளிதாக தோன்றும் ஒரு ஸ்மார்ட் இண்டெக்ஸை உருவாக்குவது வெக்டார் டிபி பேசுனது. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் நீங்களும் உங்கள் கோடு ஒரு கோடு புரிஞ்சுட்டா அந்த கோடில் இதை கொடுத்து பார்க்கலாம். ஸோ அந்த கோடை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிடைக்கும். ஸோ இது அது வந்து என்ன தெரியுது, ஒரு கோட் அனலிசிஸ். இதுக்கு மேலே ஒரு பெரிய விஷயமா இருக்க போகிறது கிடையாது. ஸோ நமக்கு அசிஸ்டன்ட் கிடைச்சிட்டாரு, அவர் தான் Gemini two point five Pro. So coding assistance நமக்கு இது கிடைக்கும். டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் நம்மளே படித்து பார்த்து ஒரு என்ன பார்த்து ஒரு இதாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு லாஜிக் ஏதாவது இதை பற்றி தெரியுங்களா, அப்போ இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு நம்ம எடுத்து பார்ப்போம் இல்லையா? இப்போ நம்ம Google Gemini two point five follow பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிவிடும். சிம்பிள் கோடு மட்டும் கிடையாது, வெரி காம்ப்ளெக்ஸ் கோடிங்க்கு இது பண்ணும். அதுதான் என்னுடைய ஃபீச்சர். ஓகேங்களா? Gemini two point five ப்ரோடைய feature தான். ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஒரு ஹிந்தி ஃபைல் வச்சுருந்தேன். அதாவது இது வந்து ஹிந்தி ஃபைல் வந்து எங்கே வச்சுருந்தேனாக்கா, நான் ஒரு டிரான்ஸ்லேஷன் ட்ரை பண்ணிட்டுருந்தேன். அதில் வந்து ஹிந்தி டெக்ஸ்ட்டு எவ்வளோ இருக்குது, நம்ம டெல்டம் டாட் இன்ல வந்து இது நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஃபைல் எங்கே இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஒரு நிமிஷம் இருங்க.
இது தெலுங்கு. நம்ம டெல்டம் டாட் இன் போனால் தெலுங்கு, ஹிந்தி எல்லாத்தையும் இதை ட்ரான்ஸ்லேட் பண்ணுவோம் உங்களுக்கு. இன்னும் எஃபெக்டிவாக அப்படி நான் பிளாக்ஸ்லாம் எழுத முடியுமா டெல்டம் டாட் இல்லை. ஸோ டெல்டம் டாட் இன் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? ஜெமினி டெஸ்க்டாப் உங்கள் ஓகே டிபி டேட்டா இல்லை, இங்கே தான் இல்லை. அது டெஸ்க்டாப் பண்ணுவோம். A generative S Q L cricket function gym text Telugu தமிழும் ஒன்று இருக்குது. இதில் போய் அப்லோட்ஸ் பார்ப்போம். இது தெலுங்கு வாய்ஸு. ஒரு நிமிஷம், அதை போய் செக் பண்ணிடலாம். Give me second. அந்த ஃபைல் எடுத்து நம்ம ஜெமினி தமிழ் ஜெமினி ஹிந்தின்னு ஒன்று வச்சுருப்போம், ஹிந்தி டெக்ஸ்ட்டு. ஓகேங்களா? இது வேறு, இதெல்லாம் ஓகே. நம்ம இப்போதைக்கு இந்த ஃபைல் கொடுத்து பார்ப்போம். நான் ஒரு ஹிந்தி டெக்ஸ்ட் வச்சுருந்தா தான் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன். சரி, ஓகே, உங்கள் டைம் நான் வேஸ்ட் பண்ண முடியல. நம்ம இந்த ஃபைலையும் அப்லோட் பண்ணி பார்ப்போம். நம்ம இந்த ஃபைல் அப்லோட் பண்ணி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நான் ஒரு ஹிந்தி ஃபைலை அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா அது ஒரு கோடிங்காக கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுச்சு. இப்போ வந்து நமக்கு ஒரு ஆஃப் செவன்ட்டி டூ எம்பி இதில் இருக்குது. செவன்ட்டி கேபியா கேபி இருக்குது. இதில் வேறு எங்கேயாவது ஹிந்தி டெக்ஸ்ட் இருக்கான்னு பார்க்குறேன். இல்லை, எனக்கு பெரிய ஃபைல் வச்சுருக்கா. கேபி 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 எல்லாம் கேபியில் இருக்குது. இந்த எல்எஸ்டி மாடலை பற்றி ஒரு இங்கிலீஷ் ஃபைலு நம்ம கேட்போம். What this image இமேஜில் என்ன இருக்குங்கிறத சம்மரி பண்ண சொல்லியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து hundred plus page papers, text, P D F எது கொடுத்தாலும் உங்களால் சம்மரைஸ் பண்ணி வந்துடும். அந்த இன்புட்டில் அந்த ஃபைலில் பாருங்கள், A train sets L S T M model இதை பற்றி ஒரு எக்ஸ்பிரஸ் பிபிடிலாம் இருந்துச்சு. அதை வந்து ஸோ இந்த task office assign to L S T M model power point ten to fifteen minutes ஒரு பிபிடி இருக்குது. Should cover the following: what is L S T M model, comparison of L S T M, discussion on G R U and transformers. இதில் நான் செக் இது அதில் ஓகேவா? இதுதான் அந்த ஃபைல் இருக்குது. அந்த ஃபைலில் இருக்கிற இமேஜை அது எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம காம்ப்ளெக்ஸான மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் கொடுத்துட்டாக்கா அது சால்வ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு இமேஜோட டெக்ஸ்ட்டு, இமேஜ் ப்ளஸ் டெக்ஸ்ட்டு ஏற்கனவே பார்த்தது தான். நம்ம ஒரு இமேஜ் நம்ம கொடுத்தோம்னா அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு என்னது என்ன இருக்குன்னு அது காட்டும். நம்ம ஆஸ் யூஷுவலாக கொடுத்தது நம்ம பொங்கல் ஃபுட்டு. ஓகேங்களா? இப்போ இதை கொடுத்தா என்ன ஆகும்? What is this and how to make it? வழக்கம் போல் இது பொங்கல்னு காட்டும். அது என்ன இன்க்ரீடியன்ட் எல்லாம் கிளியராக சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வாட்டி இது கொடுத்து பார்த்துருக்கோம் நம்ம வீடியோவில். ஸோ இதில் தான் வந்து விண்டோ இது Gemini two point five ப்ரோடைய features அதை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சி அதுக்காக உங்களுக்கு காட்டி டெமோ காட்டிகிட்டு இருக்கேன். இதில் நான் முக்கியமாக ஓகே நீங்கள் ரன் பண்ணிட்டு பாருங்க என்ன சொல்லியிருக்கேன் அதை பற்றி படிச்சிருவோம். நான் how to make it சொல்லிடுச்சு. What is this ஃபுட்டுன்னா வெண்பொங்கல் கரெக்டாக சொல்லியிருக்கு, கார பொங்கல்னு சொல்லுவாங்கன்ட்டு. ஓகேங்களா? அது எப்படி இன்க்ரீஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத, எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறதையும், அது எப்படி சாப்பிடணுங்கிறதையும் இங்கே சொல்லியிருக்கு. ஓகேவா? ஃபைன். வாங்க நம்ம மறுபடியும் பிபிடிக்கே போவோம். ஸோ இதில் முக்கியமான ஃபீச்சர் வந்து one million token context window, அதிகமான டோக்கன்ஸும் கொடுக்க முடியுங்கிறது இது பெரிய அட்வான்டேஜ் இதில். ஓகேங்களா? இதில் வந்து ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்ததாக நம்ம போகிறது comparison Gemini two point five Pro versus Flash. Deep reasoning complex டாஸ்க்கெலாம் நம்ம வந்து Gemini two point four five Pro use பண்ணலாம். Gemini two point five Flash வந்து ரியல் டைம் ரெஸ்பான்ஸு, கேஷுவல் சேட்டுக்கெலாம் வந்துட்டு டூ ப நம்மளுடைய two point five Flash use பண்ணலாம். ஓகேங்களா? ஃப்ளாஷ்க்கும் ப்ரோ காட்டுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸ்பீடு வந்து ஸ்லோவாக இருக்கும் Gemini two point five Pro, but பவர்ஃபுல்லானது. ஏன்னா பெரிய காம்ப்ளெக்ஸ் டாஸ்க்கெலாம் சால்வ் பண்ணக்கூடியது கேபிலிட்டி இருக்குது. But Gemini two point five Flash வந்து மிகவும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். பட்டு ரொம்ப காம்ப்ளெக்ஸ் டாஸ்க்லாம் போக முடியாது. ஓகேங்களா? காஸ்ட் வந்து பிட் ஹையாக தான் Gemini two point five Pro. But Gemini two point five Flash வந்து லோவர். பட் நாம் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது ஃப்ரீ வெர்ஷன், ரொம்ப லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணுறது. Audio generation native support இருக்குது, அதுதான் வந்து பெரிய அட்வான்டேஜ். ஓகேங்களா? ஜெமினி டூ பாயிண்ட் ஃபைவ் ஃப்ளாஷ்லையோ இதுலேயோ வந்து அந்த நேட்டிவ் சப்போர்ட் கிடையாது. கான்டெக்ஸ்ட் சைஸ் பண்ணுங்க, இதுலேயும் ஒன் மில்லியன் டோக்கன் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இதுலேயும் ஒன் மில்லியன் டோக்கன் யூஸ் பண்ணலாம். Ideal for developers, researchers and creators. Chatbot, quick A P Is, mass users இதெல்லாம் வந்து இந்த Gemini two point five plus use பண்ணலாம் நம்ம. இதுலேயும் வந்து ஏபிஐஸ் நமக்கு அவைலபிலிட்டி இருக்கும் ஜெமினி டூ பாயிண்ட் ஃபைவ் ப்ரோலையும். ஓகேங்களா?
ஓகே, ரியல் வேர்ல்ட் அப்ளிகேஷன்லாம் நம்ம எது எது இது யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ பார்ப்போம். Gemini two point five Pro வந்து ரொம்ப அக்ராஸ் இண்டஸ்ட்ரீஸ், ஓகேங்களா, ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா காம்ப்ளெக்ஸ் டாஸ்க்கை சால்வ் பண்ண முடியும்னால அந்த காம்ப்ளெக்ஸ் டாஸ்க் ரீசனிங்கை ரொம்ப எஃபெக்டிவ் இண்டஸ்ட்ரீஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. எஜுகேஷன் என்ன இண்டஸ்ட்ரி யூஸ் பண்ணால் எஜுகேஷனை வந்து ஏஐ டியூட்டரிங்க்கு, சம்மரைசிங் the text books, இதுக்கெலாம் வந்துட்டு எஜுகேஷன் இதில் வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் Gemini two point five Pro. Health care, analysing the medical notes, not for diagnosis but health medical notes analyse பண்ணுறதுல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சாஃப்ட்வேர் எக்ஸ்பிளைன் அந்த கோடுலாம் பார்த்தோம் இல்லையா, ஒரு இப்போ கோடை கொடுத்து நம்ம டீபக் பண்ணுறதுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Creative writing, script, story, poet generation, அதாவது கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. பாட்காஸ்ட் மீடியாக்கெலாம் வந்து ஆட்டோ நரேஷன், வாய்ஸ் ஓவர்ஸ்லாம் இந்த Gemini two point four ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Data analytics, interpret large C S Vs, பெரிய ஜி சிஎஸ்வி ஃபைலை கொடுத்து, எக்ஸல் ஃபைல், சிஎஸ்வி ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்து டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துனாக்கா அது வந்து நமக்கு தெளிவாக அனலைஸ் அனலைஸ் பண்ணி கொடுக்கும். ரிசர்ச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. சம்மரைசிங் தான் மல்டி சோர்ஸ் சயின்டிஃபிக் பேப்பர்ஸ்லாம் வந்து சம்மரைஸ் பண்ணுறது. ஒரு பெரிய பேப்பருக்கு அப்படின்னா அது சம்மரைசேஷன் கேட்டால் டக்குனு எடுத்து கொடுக்கும் நமக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து Gemini two point five Pro ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, பட் பிட் ஸ்லோவானது. காம்ப்ளெக்ஸ் டாஸ்க்லாம் பண்ணால் பிட் ஸ்லோவாக இருக்கும், பட் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஓகே, இப்போ நம்ம டெவலப்பர்ஸ்க்கு வருவோம். நம்ம டெவலப்பர்ஸ் இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறனாக்க, ஒன்று வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் நம்ம வந்து ஏபிஐ கெட் பண்ணலாம். நம்ம ஏஐ ஸ்டுடியோ கூகுள் டாட் காம் போய் ஆப் டாட் ஏபிஐ கிளிக் போனோம்னாக்க நம்ம வந்து இது அது முக்கியமாக ஏபிஐ ஜென்ரேட் பண்ணும்போது கரெக்டாக வந்து Gemini one point five Pro இல்லை டூ பாயிண்ட் ஃபைவ் ப்ரோன்னு இன் கோடில் வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அந்த டெம்பரேச்சர்ஸ் டெம்பரேச்சர்லாம் நம்ம ஜெமினியில் போய்ட்டு அந்த டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியமானது. இங்கே பாருங்கள், டெம்பரேச்சர் இருக்கு இல்லையா, இந்த டெம்பரேச்சரை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். Low for facts zero point high for creativity. இது அதிகம் பண்ண அதிகம் பண்ண அதிகம் பண்ண க்ரியேட்டிவிட்டி அதிகமாகிட்டே போகும். ஓகேங்களா? ஃபேக்ட்ஸ் மட்டும் போயிட்டாங்க நமக்கு two point zero zero point டூவில் வச்சுனா போதும். அதிகமாக அதிகமாக அதோட க்ரியேட்டிவிட்டி அதிகமாகிட்டே போகும். ஓகேங்களா? Use Deep Think for logic heavy prompts, explain step by step. Deep Think mode நம்ம ஏற்கனவே பார்த்தா கோடை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு எக்ஸ்பிளைன் பண்ணும். Explore code A I Studio, use get code in A I Studio for Python or JavaScript. ஓகேங்களா? எனேபிள் வந்துட்டு safety settings, block harmful offensive outputs. அது இங்கே இந்த ஸ்டுடியோவில் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு சேஃப்டி செட்டிங்ஸை நம்ம கரெக்டாக செட் பண்ணணும். ஓகேங்களா? அது ஏற்கனவே டிஃபால்ட் செட் பண்ணது ரொம்ப கரெக்டாக பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். பிளாக் ஹார்ம்ஸ், அஃபென்சிவ் இது எல்லாத்தையும் வந்து ஏற்கனவே அது பிளாக் பண்ணி தான் வச்சுருக்கோம், ஆஃபில் தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா?
ஆப்டிமிஸ்க்கு வந்து யூஸ் ஃப்ளாஷ் மாடல் ஃபார் கேஷுவலாக யூஸ் பண்ணுற யூசேஜுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ளாஷ் மாடலும் ரியல் டைமுக்கும் ஃப்ளாஷ் மாடல் போகலாம். இந்த ஃப்ளாஷ் மாடல் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் லாஜிக்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணணுன்னாக்க நீங்கள் வந்து Gemini two point zero two point five Pro use பண்ணுங்கள் காம்ப்ளெக்ஸ் ரீசனிங்காக. ஓகேங்களா? ஸோ இதுதான் friends Gemini two point five Pro பற்றி நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்ஸு. ஓகேங்களா? இது வந்து இன்றைக்கி ஜெமினி ஒரு டூ பாயிண்ட் ஃபோர் வயசு கூகுளுடைய மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஏஐ மாடலாக இருக்குது. டெவலப்பர்ஸுக்கு, கிரியேட்டர்ஸ்க்கு, என்டர்பிரைசஸ்ஸு உங்களுக்கெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஜென் ஏஐ டூல்ஸை ஜென்ரேட் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஓகேங்களா? Audio to multi modal to large context native audio voices எல்லாம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நியூ பாசிபிலிட்டிஸை அன்லாக் பண்ணுது. ஓகேங்களா? எஸ் ஃப்ரெண்ட்ஸ், அகைன் நான் எப்படி சொல்கிறது தான், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஜெமினி இன் தமிழ் சீரீஸில் நம்ம இன்றைக்கி ஜெமினி ஏஐ ப்ரோ பற்றி பார்த்துருக்கோம். உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் செஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்குறோம். எங்களை உயர்த்திக்கிறதுக்கும் இன்னும் சரியாக செய்வதற்கும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.